நல்லா இருக்குடா தம்பின்னு கேட்டு நான் கத்துக்கிட்டேன். எப்படி பார்த்தீங்களா? இப்ப எல்லாரும் சிரிச்சிங்களா? ஆமா. என்னம்மா, அவன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது சொன்னாமா, இப்போ அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதுமா.
ஐயா உயிர்மை எழுத்தை ட்ரை பண்ணுங்க.
உயிர்மையே பிறகு நேரம் இல்லை.
இரநூத்தி பதினாறு.
அது அப்புறம் வாசிக்கலாம். இப்ப பாடல்.
வசந்த மாளிகை.
யாருக்காக யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக இது யாருக்காக? காதலே போ போ, சாதலே வா வா. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது யாருக்காக? மலரை தானே நான் பறித்தது, பைம்புல்லின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, அது முன்ன பின்னு ஏன் அழைத்தது?
சார் ஒன் not eight sir, one not eight.
மீடியால இல்லறதுக்காகவே அங்க போய் பேசுனீங்க போன்.
போட்டேன் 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 போட்டேன். நம்ம ரோட்ல லேட்டாக லேட்டாக தான் வரும் நம்ம ரோட்ல.
எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வர வைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக?
சொன்னனே கேட்டியா? அப்பவே சொன்னனே கேட்டியா? நான் சொன்னனே கேட்டியா?
உங்க பேச்சு கேட்டு அப்பயே நல்லா இருப்பாரு.
எங்கிருந்து சொந்தம் வந்தது, இங்கு எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவள் தினம் ஆடுகின்ற நாடகம் இது. யாருக்காக? இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை.
ஏ வந்துட்டேன்.
யாருக்காக? இது யாருக்காக? நன்றி நன்றி.
ஐயா, அவர் கேரக்டரே மாறிட்டாரு.
ரொம்ப சிறப்பு.